மதுராந்தகம் நகராட்சி சூரக்கோட்டை பகுதியில் கடந்த 2016ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட துணை மின் நிலையம் மூலம் 110 கிலோவாட் மின்சாரம் கிடைத்தும் அரசு அலுவலகங்கள் உள்ளது. அதிகமான மக்கள் தொகையும் பெருகிக் கொண்டிருப்பதனால் இப்பகுதியில் மின்சாரம் அளவு போதுமானதாக இல்லை. எனவே சிலாவட்டம் ஊராட்சியில் அமைந்துள்ள நேரடி கொள்முதல் நிலையம் அருகில் உள்ள புலன் எண் 361இல் 33 கிலோவாட் கொண்ட புதிய துணை மின் நிலையம் அமைக்க அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாடு முழுவதும் சீரான மின் விநியோகத்திற்காக ஏற்கனவே 393 துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு 116 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. 64 துணை மின்நிலையங்களுடைய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களிலும் குறிப்பாக 234 சட்டமன்ற தொகுதியிலும் தேவையான துணை மின்நிலையங்கள் துறையின் சார்பாக பெறப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு உறுப்பினர் சுட்டி காட்டியிருக்கின்ற அந்த பகுதியிலும் தேவையை கூடுதலாக ஏற்பட்டிருக்கின்ற மின்புலத்தை கவனத்திலே கொண்டு அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மகாராஜன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, ஆண்டிப்பட்டி தொகுதியைச் சேர்ந்த கடமலை மயிலை ஒன்றியத்தைச் சேர்ந்த கடமலை குன்றிலிருந்து வாலிப்பாறை வரைக்கும் 45 கிலோமீட்டரு மின்மலையம் போய் கொண்டிருக்கிறது. அந்த மக்கள் அங்கே ஏறக்குறைய ஒரு 18 16 பஞ்சாயத்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மழை காலங்களிலும் காற்றடிச்சால் கரண்டு கட்டாகி போகிறது. அதனால் இன்னைக்கு அந்த வாலிப்பாறை பக்கத்தில் அதுக்கு தகுந்த துணை மின் நிலையம் அமைக்க இடங்கள்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். அதிகாரிகள்லாம் வந்து அந்த இடத்த பார்த்துருக்காங்க. அந்த இடத்த சீர் செஞ்சு அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சாத்தேன் அந்த மக்களுக்கு வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். கரண்ட் கட்டாகி போச்சுன்னா 2 நாள் 3 நாள் ஆகி போகுது. இன்னும் அந்த 6-7 பஞ்சாயத்து மக்களும் அந்த சீமண்ண இதை வச்சுத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அமைச்சர் அவர்கள் முன்னுரிமை கொடுத்து அங்கே ஒரு துணை மின் நிலையம் அமைச்சு கொடுத்தால் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டு அமைச்சர் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, ஏற்கனவே ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து என்னிடம் கடிதம் வழங்கி அது துறைக்கு அனுப்பப்பட்டு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போ துறையினுடைய பரிசீலனை உள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விநாயகன் 256. மாண்புமிகு உறுப்பினர் ஜெ. முகமது ஷானவாஸ். மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் தொகுதி திருமருகல் ஒன்றியம் திருக்கண்ணபுரம் கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த நிதியாண்டில் 15ஆம் நிதிக்குழுவில் ரூபாய் 1,20,00,000 மதிப்பில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் ஒரு கட்டிடம் கட்டுவதற்குரிய பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் மேலான தங்களின் மூலம் மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக்.
மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் அரசுக்கு முதலில் நன்றி கூற விரும்புகிறேன். நாகப்பட்டினத்தினுடைய பின்தங்கிய நிலையை கருத்தில் கொண்டு அங்கே தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்துகிற வகையில் ஒரு தகவல் தொழில்நுட்ப பூங்காவை அமைக்க வேண்டும் என்று தொழில்துறை அமைச்சர் அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற போது கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினம் வந்தபோதும் கோரிக்கை வைத்தேன். சட்டமன்ற பேரவையிலும் வலியுறுத்தினேன். 3 நாட்களுக்கு முன்னால் பேரவை வளாகத்தில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் அவர்களும் சேர்ந்து போய் முதலமைச்சர் அவர்களிடம் வேண்டி கேட்டுக்கொண்டோம். அதன் அடிப்படையில் நேற்று தொழில்துறை மானிய கோரிக்கையின் போது மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினத்தில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா அமைக்கப்படும் என்கிற அறிவிப்பை தந்திருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் தேமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் திருமருகல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் புதிய கட்டிடம் தேவைப்படுகிறது. அந்த கட்டிடங்கள் கட்டப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருமருகல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தான் 1,20,00,000 மதிப்பீட்டில் கட்டிடங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினர் கேட்டிருக்கிற தேமங்கலம் கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் கூடுதல் கட்டிடங்கள் தேவைப்படின் ஆராய்ந்து அறிந்து நிதி நிலைமைக்கேற்ப இந்த ஆண்டே கட்டித் தருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்களின் மூலம் மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஷானவாஸ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகூராண்ட